என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2024 மே மாதம் gurupeyarchi வரவிருக்கிறது. பொதுவாகவே gurupeyarchi என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகும்போது அந்தந்த ராசிக்கு தகுந்தபடி வரும் இடத்தை பொறுத்து நன்மைகளையோ தீமைகளையோ குரு பகவான் கொடுப்பார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு 2, 5, 7, 9, 11 வரும்போது அது நல்ல பயிற்சி, சுப பயிற்சி. அப்போ குரு பயிற்சியானது இந்த மாதிரி பொதுப்பலனாக நிறைய எல்லாரும் சொல்கிறாங்க. இது ஒரு சில ஜாதகங்களுக்கு நடக்கும், ஒரு சில ஜாதகங்களுக்கு நடக்காமல் போகும். அவரவர் சுய ஜாதகத்தில் வச்சு தான் இந்த பலன்கள் கூடவோ குறைவோ செய்யும். இதையெல்லாம் தாண்டி குரு பகவான் வரும் ராசியில் உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தின் மேலே குரு போகும்போது என்ன பலனை செய்வார், இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகத்துக்கான ஒரு பலன் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ இந்த பதிவில் குரு மீது சுக்கிரன் மீது கோச்சார குரு போகும் காலம் எப்படி என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டன் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிக வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு பயிற்சி என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது அவரவர் ஜாதகத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 வரும்போது நல்ல சுபத்தன்மை செய்யும். இதுதான் கோச்சாரத்துடைய குரு பயிற்சி பலன்கள். இதில் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் இப்போ ரிஷபராசிக்குள்ள இந்த 2024 குரு பயிற்சி வருது அப்படின்னா அந்த ராசியில் ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தின் மீது போகும்போது என்ன பலன் செய்வார் என்பதை பற்றிய பதிவு. அதில் உங்களுக்கு ரிஷபத்தில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் குருவோ இல்லை சுக்கிரனோ இல்லை குரு சுக்கிரனோ இப்படி அமைப்புகள் இருந்தால் அந்த குரு மீது சுக்கிரன் மீது இப்போ கோச்சார குரு போகும்போது என்ன பலன் செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குரு பயிற்சியில் குரு பகவான் ஒரு ராசியில் பயிற்சி ஆகும்போது அங்கே ஒரு கிரகம் இல்லைன்னாலே அவருக்கு வேலை கம்மிங்க. ஒரு வருஷம் அவர் அப்படியே ஆவரேஜாக இருந்துட்டு போயிடுவார்.
குரு வரக்கூடிய இடத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது மிக முக்கியமான அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை குரு கடந்து செல்லும் போது அந்த கிரகத்துடைய தன்மையை கூட்டவோ குறைக்கவோ செய்து கோச்சார பலனை அப்போ தான் அனுபவிக்க வைக்கிறார். அப்போ தான் சில குணமாற்றங்களை குரு கொடுக்குறார். குரு போகக்கூடிய கிரகம் சுப கிரகமாக இருந்தால் அந்த பலன் சுபத்தன்மை அதிகமாக இருக்கும். ஒருவேளை குரு போகக்கூடிய கிரகம் பாவ கிரகமாக இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு சனி மேலே குரு போறாரு, ராகு மேலே குரு போறாரு அப்படிங்கிற மாதிரி பாவ கிரகத்து மேலே குரு போகும்போது அந்த பலன்களும் நிறைய கெடுதலாகத்தான் இருக்கும். இது கோச்சாரத்தில் உணர்ந்து பார்க்கலாம். நீங்கள் பொது பலனையே பார்க்கறத விட இந்த மாதிரி சில அமைப்புகளும் அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். அதுக்கும் பலன்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போ ஒரு பிறந்த கால ஜாதகத்தில் குரு நின்ற வீட்டில் கோச்சார குரு போகும்போது ஒரு சுபகிரகத்தின் மீது இன்னொரு சுபகிரகம் பயணிக்கும் காலம் அப்படின்னா குரு மேலே குரு போகும்போது பொற்காலம். குருனாலே நல்ல ஒரு கிரகம், சுபத்தன்மை, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ குரு வந்து வாழ்க்கையில் எல்லாவித அடிப்படை தேவைகளை, எல்லாவித வாழ்க்கைக்கான வசதிகளை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம். குரு தனகாரகன், குரு புத்திர காரகன், செல்வத்திற்கெல்லாம் அதிபதி குரு பகவான் தான். அதே மாதிரி நல்ல வாரிசுகளுக்குண்டான வெற்றிகளை தருபவர் குரு பகவான். அவர் காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி. அப்போ அந்த பாக்கியாதிபதி குரு பிறந்த கால குரு மீது போகும்போது அந்த காலத்தில் அந்த ஒரு வருட காலம், பொதுவாக ஒரு வருட கிரகத்தின் மேல் இன்னொரு வருட கிரகம் போகுது. அப்போ அந்த பலன் நீடித்து இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. அப்போ அந்த ஒரு வருட காலம் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் தடையின்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு, நல்ல ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் அவருடைய பிள்ளைகள் வழியில் நல்ல முன்னேற்றங்கள், சிறப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குரு மீது குரு வரும் காலம் குழந்தை பாக்கியத்தை சிறப்பாக கொடுக்குறார். இப்போ குரு மீது குரு வராட்டியும் பரவாயில்லை, ஒருவர் ஜாதகத்தில் பிறந்த கால குரு இருக்கிற இடத்த கோச்சார குரு பார்த்தா கூட அந்த பலன் உண்டு. இப்போ ரிஷபத்தில் குரு இருந்து ரிஷபராசியில் குரு பயிற்சி ஆகிறதுனால குரு மேலே குரு போவார். ஒருவேளை உங்களுக்கு கன்னியில குரு இருந்து நீங்கள் பிறக்கிறப்ப கன்னி ராசியில் குரு இருக்காருன்னா இப்போ ரிஷபத்தில் வர குரு அந்த கன்னியில் இருக்க குருவை பார்வை செய்வார். அப்போ உங்கள் பிறந்த கால குருவை குரு பார்ப்பார், அதற்கும் நல்ல பலன் உண்டு. இப்போ விருச்சிகத்தில் பிறந்த காலத்தில் குரு இருந்து இப்போ கோச்சார குரு வந்து அந்த குருவை பார்த்தாலும் ஏழாவது பார்வையாக பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. இப்போ குரு மகரத்தில் இருக்காருன்னு வைங்க, நீங்கள் பிறக்கிறப்ப நீச்ச குருவாக இருக்காருன்னு வைங்க. இந்த ரிஷப குரு வந்து இப்போ கோச்சாரத்தில் வந்து மகர குருவை பார்க்கும்போது அந்த நீச்சத்தன்மை பலமாகி உங்களுக்கு குரு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார். ஸோ எனவே உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் ரிஷபத்தில் குரு இருந்தால், இல்லை கன்னியிலையோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ குரு இருந்து நீங்கள் பிறந்திருந்தால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நிச்சயம் இந்த ஒரு வருடம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன ராசியை வேணால் இருந்துக்கங்க, இது கட்டாயம் ஒரு பலனை கொடுக்காமல் போகாது. அங்கு சுப கிரகங்கள் தொடர்பு இருந்தால் இன்னும் சிறப்பு. பாவிகளுடைய தொடர்பு இருந்தால் அந்த பலன் கொஞ்சம் பாதிக்கும். இப்போ குரு கேது சேர்க்கை பெற்று குரு அங்கே போகிறாருன்னா பொருளாதாரத்தில் தடை வந்துடும், நிறைய கடன்கள் ஏற்படும், நிறைய அவமானங்கள் ஏற்படும், பிள்ளைகள் வழியில் சங்கடங்கள் ஏற்படும். அப்போ பாவ கிரகங்கள் இருக்கும்போது அந்த பலனை அங்கே கிடைக்க விடாமல் செய்யும். ஸோ அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அது இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்குண்டான வழிபாடுகள் எடுத்துக்கணும். இல்லைன்னா இயற்கையிலேயே குரு மீது குரு போகும்போது குருனாலே இனிப்பு, தேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்ல ஒரு இனிப்பான செய்திகள், வாழ்க்கையில் வெற்றிகள், உங்கள் வாழ்வாதாரத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் குரு கொடுப்பாருங்க. இது உங்களுக்கு உண்டான குரு மீது குரு போகும் பலன்கள். அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்காருன்னு வைங்க, நீங்கள் பிறக்கிறப்ப. இப்போ குரு பகவான் வந்து பெயர்ச்சியாகி அந்த சுக்கிரன் மீது பயணிக்கிறார் ஒரு வருடம் அப்படின்னா, இந்த ஓராண்டு சுக்கிரன் மீது குரு போகும்போதும் நல்ல பலன்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அவர் என்ன ராசியாக இருந்தாலும் பரவாயில்லை. இது மாதிரி பாவிகளுடன் தொடர்பு இல்லாமல், பாவ கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்து சுக்கிரன் மீது குரு பயணிக்கும் போது நல்ல பொற்காலம், நல்ல வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளும் கிடைக்கக்கூடிய காலம். அதாவது காலபுருஷனுடைய இரண்டாம் அதிபதி தனாதிபதி மேல் தனகாரகன் பயணிக்கும் காலம். பணத்துக்கு பஞ்சம் இருக்காதுங்க, நல்ல பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு. சுக்கிரன் ஆடம்பர வசதி, நல்ல வீடு, நல்ல வாகனம், ஒரு நல்ல ஒரு லக்ஸரி கார் வாங்கி அதில் ஏறி போகிறது உறுதி. அதே மாதிரி நல்ல ஒரு இடம், வீடு, வாகனம் அமையக்கூடியது உறுதி. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடுவது உறுதி. ஏன்னா சுக்கிரன் களத்திர காரகன், காலபுருஷன் ஏழாம் அதிபதி, மனைவி ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ நல்ல மனைவி கிடைக்கக்கூடிய காலம். ஒருவேளை திருமணம் நடந்திருந்தால் மனைவி மீது அன்பு அதிகமாகக்கூடிய காலம். மனைவிக்கு தேவையான அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய காலம். புதிய நகைகள் வாங்குவது, மனைவியை சந்தோஷப்படுத்துவது. ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் இருந்தால் அந்த பிரிவு நல்ல நட்பாக மாறி இப்போ ஒன்று சேரக்கூடிய காலம். இப்படி சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு பலமாகக்கூடிய காலம். குரு பகவான் வந்து நல்ல சந்தோஷமான செய்திகளை சுக்கிரன் மீது போகும்போது தருவார். அதே மாதிரி ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை விரும்பி நாடக்கூடிய காலம் இது. பெண்கள் ஒரு ஆணை விரும்பி நாடக்கூடிய காலம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் தொடர்பு இருந்தால் அதில் கவனம் இருக்கணும். பெண்கள் போய் தவறான ஆண்கள் வழியில் விழுகக்கூடிய நிலை இருக்கும். அதே மாதிரி ஆண்கள் போய் தவறான பெண்கள் வலையில் சிக்கக்கூடிய காலமாக இருக்கும். சுப கிரகங்கள் மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை. பாவ கிரகங்கள் தொடர்பு, ராகுவோ கேதுவோ அங்கே தொடர்பு இருந்து அது மாதிரி சுக்கிரனுக்கு தொடர்போ குருவுக்கு தொடர்பு இருந்தோ அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து கட்டாயம் அந்த ஒரு அவச்சொல் அவமானங்கள் ஏற்படும். அந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பள்ளத்தில் விழுகக்கூடிய காலமாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியாத காலமாக இருக்கும். இந்த ஒரு வருடம் கவனம் தேவை. எனவே இந்த மாதிரி உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ குரு போகக்கூடிய ரிஷபத்தில் குருவோ அல்லது சுக்கிரனோ இல்லை குரு சுக்கிரனோ சேர்க்கை பெற்று அப்படி இருந்து இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு வரும் பட்சத்தில் இது உங்களுக்கு கட்டாயம் வெற்றியை தரக்கூடிய நல்ல பயிற்சி. எனவே உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லா ஆய்வு செய்து பாருங்க. அதில் இந்த சுக்கிரனுக்கு பாவகிரகங்கள் தொடர்பு இருக்கா, அதே மாதிரி இந்த குருவுக்கு பாவகிரகங்கள் தொடர்பு இருக்கா, குரு சுக்கிரன் லக்ன சுபர்களாக இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து அப்படி நல்லா இருந்துச்சுன்னா இது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போகும். இந்த ஆண்டு நீங்கள் சுகவாசி தான், அதில் மாற்றம் இல்லை. எனவே சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்குண்டான எளிய இறை வழிபாடுகளை செய்து நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை இந்த ஓராண்டு அனுபவிக்கலாம் என்று சொல்லி அடுத்த கிரகங்களுக்கான பதிவு அடுத்து கொடுக்க இருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.
saravanapeedam தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.